வணக்கம். ரிஷப ராசிக்கு இந்த ஆவணி மாத பலன் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா அருமையாக இருக்கிறது. ரிஷப ராசி என்றாலே அழகானவர்கள், அன்பானவர்கள், நளினமானவர்கள், சுக்கிரனை அதிபதியாக கொண்டவர்கள், மகாலட்சுமிக்கு பிடித்தமானவர்கள். எனவே ரிஷப ராசிக்காரர்கள் மகாலட்சுமியை கெட்டியமாக பிடித்து கொள்ள வேண்டும். ரிஷபராசி நேயர்களே, இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு கிரகங்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு, கோச்சாரப்படி கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். குரு பகவான் பொன்னவன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து 1ஆம் இடத்துல இருக்கார். அதனால் உங்களுடைய விலை உயர்ந்த ஃபோனாக இருந்தாலும், காராக இருந்தாலும், ட்ரெஸ்ஸாக இருந்தாலும், நகையாக இருந்தாலும், எந்த பொருளாக இருந்தாலும் பர்ஸிலெல்லாம் பணத்தை கவனமாக வச்சுக்குங்க. அடுத்தவர்கள் எடுத்து செல்லக்கூடிய நேரமாக இந்த இது இருக்குது. அதனால் பொருள் அழிவு அப்படிங்கிறது இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப உங்களுடைய பொருளை வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்குங்க. அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் குரு பகவானை என்றைக்குமே நீங்கள் வந்து அமைதியாக, உங்களுடைய அதிபதி அசுரகுரு, இவர் வந்து தேவகுரு உங்களுடைய லக்னத்தில் இருக்கார். அதனால் உங்களுடைய எண்ணங்கள், உடை எல்லாமே ஒரு மாறுதலாக இருக்கும். ரொம்ப ஜெனூனாக ட்ரெஸ் பண்ணுவீங்க, நல்ல எண்ணங்கள் இருக்கும். அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காத எண்ணங்களை நீங்கள் கொண்டவர்கள். அடுத்தவர்கள் அழுதால் உங்களுக்கு பிடிக்காது, உடனே அவர்களுக்கு உதவி செய்ய ஓடி விடுவீர்கள். அடுத்தவர்களுக்கு உதவக்கூடியதில் நீங்களும் ஒரு முக்கிய நபராக இருப்பீர்கள். அடுத்தது செவ்வாய் வேற இருக்கார். இந்த செவ்வாய் பகவான் வந்து ரொம்ப கோபத்தை உண்டு பண்ணக்கூடியவர். அடுத்தவங்கள்ட்ட திடீர்னு வார்த்தையை விடக்கூடாது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் முன்னாடி போய் நிற்காதீங்க, வார்த்தையை விடாமல் இருக்கணும். ஏன்னா செவ்வாய் என்பது இரத்தக்காரகன், பூமிக்காரகன், இந்த ஒரு கோபக்காரகன். ஒரு கோபத்தில் நம்ம ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டோம்னா அது பெருசாக போயிடும். அதனால் கோபத்தை நீங்கள் குறைத்து கொள்வது நல்லது. அதே மாதிரி இடம் பொருள் ஏவல் பார்த்து நீங்கள் பேசணும், இல்லைன்னா அது வந்து பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுரும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்தது 5 அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்கார். வெளிநாடு யோகம் இருக்குது உங்களுக்கு. இப்போ நீங்கள் வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கீங்கன்னா நடக்கும். ஒரு திருமணமாகி வெளிநாட்டுக்கு வந்து நீங்கள் ஹனிமூன் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நடக்கும். ஒரு மேல் படிப்பு வெளிநாட்டில் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நடக்கும். அதே நேரம் ஒரு நல்ல தொழில் தொடங்கி நீங்கள் நடத்திக்கிட்டு இருக்கீங்க, வெளிநாட்டிலேருந்து ஒரு பொருள் வாங்கி விற்கிறீங்க அப்படின்னா அது நடக்கும். வெளிநாட்டுக்கு போய் பொருள் வாங்கிட்டு வந்து அதை நீங்கள் விற்றீங்கனாலும் அதில் பெரிய லாபம் கிடைக்கும். ஆக மொத்தம் கடல் கடந்து போகக்கூடிய ஒரு வெளிநாடு யோகம் கண்டிப்பாக இப்போ இருக்குது. ஒரு சுற்றுலா கூட போகலாம். ஒரு ஃபேமிலியோடு போயிட்டு வரக்கூடியது, இல்லை நண்பர்களோடு போயிட்டு வரக்கூடியது, இல்லை வேலை செய்கிற உங்களுடைய ஜாப் மூலமாக நீங்கள் வந்து அனுப்புனாலும் அனுப்பலாம். அது மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் ஒரு வெளிநாடு யோகம் கண்டிப்பாக இருக்குது. அதனால் வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகம் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறு நிறைய இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா அதில் சுக்கிர பகவான் வேறு இருக்கார். இப்போ சுக்கிர பகவான் இருந்தாலே திரவிய வரவு உங்களுக்கு வந்து நல்ல வரவு உண்டு. மனைவி மூலம் உங்களுக்கு வந்து சொத்து பத்து சேரக்கூடிய வரவு உண்டு. பிள்ளைகளால் மனமகிழ்ச்சி. இப்போ நீங்கள் வந்து வயதானவராக இருந்தீங்கன்னா பிள்ளைகள் நிறைய சம்பாரிச்சிட்டு வந்து உங்கள் கை நிறைய கொடுப்பாங்க. அதாவது இந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து பணத்தை சம்பாரித்து நகையாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் உங்கள் கையில் கொண்டு வந்து கொடுக்கும்போது உங்களுக்கு மனம் வந்து ரொம்ப ஆனந்தப்படும். நம்ம பிள்ளைகள் மூலம் நம்ம சம்பாரித்து இவ்வளோ சந்தோஷமாக இருக்கமே, வசதியாக இருக்கமே அப்படின்னு வசதியான வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அதனால் நல்லா பயன்படுத்திக்கிங்க. விலை உயர்ந்த ஆடைகள் இதெல்லாம் வாங்குவீங்க. பெண்கள்லாம் வந்து விலை உயர்ந்த நகைகள் வாங்குவாங்க. மாணவர்கள்லாம் வந்து நல்லா படித்து அதில் ஏதாவது ஒரு போட்டி அப்படின்னு வந்து அவங்க வந்து ப்ரைஸ் வாங்குவாங்க. விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் சேரும். அதே மாதிரி அரசியல்வாதிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எதிர்காலம், மக்கள்கிட்ட வந்து ஒரு நல்ல பேர் இருக்கும். இவரை மாதிரி உண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மக்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற மனப்பான்மை வரும். அதே நேரம் மக்கள்கிட்டேயும் ஒரு நல்ல ஒரு பேர் வாங்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் இந்த நேரம். அதனால் அரசியல்வாதியாகட்டும் மாணவர்களாகட்டும் எல்லாருமே இதை பயன்படுத்திக்கிங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்போதுமே ஒரு யோகம் ஒரு இது உண்டு. அது மாதிரி லாட்ரி சீட்டு யோகம் உண்டு. ஒரு போட்டி இதிலெல்லாம் வெளியே கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பரிசு விழுற யோகம் கண்டிப்பாக உண்டு. அடுத்தது 10ல் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான், அதாவது 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. 10ல் சனி பகவான் இருக்கார். தொழில் ரீதியாக ஒரு சின்ன பல தடங்களை வந்து கொடுப்பாரு. அதாவது ஒரு பணத்தை போட்டிங்க அப்படின்னா சோம்பேறித்தனமாக இருக்கும், நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலான்னு விட்டுருவீங்க. அது வந்து அடுத்தவங்களுக்கு பெரிய ஒரு ரொம்ப இதுவாக அமைஞ்சிரும். அதை வந்து அவங்க பயன்படுத்திக்கிட்டு உங்களை டாமினேட் பண்ணுவாங்க. அதனால் கவனமாக இருங்க. கூட்டு தொழிலில் பணம் போட்டிங்கன்னா பணம் வந்து விரயமாயிரும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் சுயதொழில் செஞ்சீங்கன்னா 11ல் ராகு இருக்கிறதுனால தன லாபத்தை தருவார். ஆனால் அடுத்தவங்களை சேர்த்து நீங்கள் தொழில் பண்ணிங்கன்னா இந்த 10ல் இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு பண விரயத்தை தருவார். அதனால் யாரையும் நம்பி பணம் போடாதீங்க. நீங்களே 10 ரூபா தொழில் செஞ்சாலும் நீங்களே செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும், தன லாபத்தை கொடுக்கும், பொருள் வரவை கொடுக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. யாருக்கிட்டேயும் வந்து கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க. அதில் கவனமாக இருங்க.
அடுத்தது புதன் இருக்கார். புதன் வந்து 4ல் இருக்கிறதுனால உடல் வந்து அதாவது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மன சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதிலெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பூமி யோகமும் இருக்குது. அதே நேரம் அந்த பூமி யோகத்தினால் அதாவது வில்லங்கம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்து வாங்கணும். ஒரு வண்டி ஏதாவது ஒன்று வாங்கினாலும் அது வந்து நல்ல வண்டியாக, அதாவது பழைய வண்டிலாம் வாங்கினீங்கன்னா அது வந்து செலவு வச்சிரும். புது வண்டியாக வாங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக பணம் கொடுத்து வாங்குகிற மாதிரி வாங்கணும். இன்ஸ்டால்மெண்ட்டில் அதிலலாம் வாங்குனீங்கன்னா, அதாவது மாதம் மாதம் பணம் கட்டிக்கலாம் அப்படின்னு நினச்சி வாங்குனீங்கன்னா அதில் வித பல இடைஞ்சல்கள், இன்னல்கள் இதெல்லாம் வரும். அதனால் கவனமாக இருங்க. உங்களுடைய சம்பள பில்லை நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்க, கவர்மெண்ட் வேலையில் இருந்தாலும் சரி, அரசாங்க வேலையில் எதில் இருந்தாலும் சரி, என்ன சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அதை யாருக்கிட்டையும் வந்து பகிர்ந்து கொள்ளாதீர்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அரசாங்க வேலையில் வேணும் அப்படின்னா அரசாங்க வேலை வந்து இப்போ கொஞ்சம் இழுபறியாக இருந்தாலும் கண்டிப்பாக கிடச்சிரும். ஏன்னா 10ல் சனி பகவான் இருக்கார். உன் பணத்தை அடுத்தவங்கள்ட்ட கொடுத்து வேலை வாங்குற மாதிரி இருக்குமே தவிர உடனே டக்குன்னு கிடச்சிடாது. இழுத்து கஷ்டப்பட்டு இன்னல் பட்டு தரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருப்பார். ஆனால் ராகு பகவான் உங்களுக்கு 11ல் இருக்கிறதுனால அந்த ஒரு யோகத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ராகு பகவானையும் கேது பகவானையும் நல்லா கெட்டியமாக பிடிச்சிக்கணும். நேரம் கிடைக்கும் போது அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அந்த ராகு பகவான் கேது பகவானுக்கு பால் அபிஷேகம் பண்ணணும். அதெல்லாம் நீங்கள் செய்யணும். இப்போ வெளிநாடு யோகம் கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு தானாக வந்து சேரும். 10ல் சனி இருக்கிறதுனால சனிக்கிழமை சனிக்கிழமை அன்னைக்கு போய் சனி பகவானுக்கு விளக்கு போட்டுட்டு 9 முறை நவகிரகங்களை சுற்றி வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சிவபெருமானையும் அம்பாளையும் தரிசிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இதே மாதிரி உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் செய்யுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் கருப்பு அணியவே கூடாது. அதில் கவனமாக இருங்கள். தொழில் ரீதியாக பலவித பிரச்சனைகளை உண்டு பண்ணிவிடும். எனவே ரிஷபராசி நேயர்கள் மேலும் மேலும் உங்களுக்கு யோகமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ரிஷபராசி நேயர்கள் அப்படின்னாலே சுக்கிரனை அதிபதியாக கொண்டவர்கள். நீங்கள் வந்து பெருமாளை ரொம்ப ரொம்ப விரும்பி, அதாவது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பெருமாளுக்கு, அதாவது மகாலட்சுமிக்கு பெருமாளுக்கு பால் வாங்கி கொடுத்து கல்கண்டு நெய்வேத்தியம் பண்ணி அங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஸோ அதாவது சுக்கிரனுக்கு அதிபதியாக கொண்ட ரிஷபராசி நேயர்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் தவறாமல் சைவம் மட்டும் சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு எப்போ நேரம் கிடச்சாலும் வருஷத்தில் ஒரு தடவையாவது நீங்கள் திருப்பதி போயிட்டு வாங்க. அது மாதிரி நீங்கள் போகும்போது உங்களுக்கு அருமையான ஒரு பலன் வந்து கிடைக்கும். நீங்கள் போய் பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றம் மேல் ஏற்றம்தான் இருக்குமே தவிர இரக்கம் என்பது இருக்கவே இருக்காது. எனவே மகாலட்சுமிக்கு பிடித்த, மகாலட்சுமிக்கு அதிபதியாக கொண்ட ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கள். எனவே முயற்சி திருவினையாக்கும். உங்கள் முயற்சியில் பலவித முன்னேற்றத்தை காணுங்கள். என்னுடைய சேனலை முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.